Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான பருப்பு உருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். பருப்பு உருண்டை குழம்பு நல்லா சூடான சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கனால ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அந்த சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, அரை டம்ளர் கடலைப்பருப்பு, கூடவே நாலு காய்ந்த மிளகாய் சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம்.
பருப்பு உருண்டை குழம்புக்கு ஊற வச்சுருந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாலாம் நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாவுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன், கடைசியாக குழம்புல சேர்க்குறதுக்கு. அப்போ வந்து குழம்பு வந்து நல்லா திக்காக வரும். அரைச்சிட்டு வந்த மாவில் பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் பதினஞ்சு சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின பூண்டு பத்து பல், நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் சேர்க்கும்போது உருண்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு கை நிறைய முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்க்கும்போது ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். கடைசியாக உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். உருண்டைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இதை நம்ம இப்படி உருட்டி பார்க்கும்போது நல்லா உருட்டை வரணும். அப்போ தான் வந்து உருண்டை வந்து நம்ம குழம்புல போடும்போது உடையாமல் சூப்பராக வரும். உங்களுக்கு வந்து எண்ணெயில் டைரெக்டாக போட பயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆவியில் வேக வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் டைரெக்டாக தான் போட போகிறேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். பருப்பு உருண்டை குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தாளிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே பத்து பூண்டு பல், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கிடலாம். இந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் ருசியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் எட்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள்,
அதுக்கப்புறமா இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம்.
மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலா தூள், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன், அந்த புளித்தண்ணி சேர்த்துருக்கேன்.
அதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா உருண்டையெல்லாம் வெந்து வர்றதுக்கு தாராளமாக இருக்கணும்.
அதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உருண்டையிலேயே நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கோம். இது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும்தான் சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும்.
உருண்டை குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டையிலேருந்து ஒவ்வொன்றா எடுத்து சேர்த்துடலாம். உருண்டையை ஒரே இடத்துல போடாமல் அங்கங்கே கொஞ்சம் தள்ளி தள்ளி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து உருண்டை வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா முழுமையாக வெந்து வரும். உருண்டை சேர்த்த பிறகு நம்ம கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, ஏன்னா உருண்டை வந்து உடஞ்சி வந்துடும். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறலாம். உருண்டை நல்லா வெந்து வரட்டும். நம்ம சேர்த்த உருண்டையெல்லாம் நல்லா வெந்து மேலே வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் அரை மூடி தேங்காய், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து விழுது அரைச்சி வச்சுருந்தா அந்த தேங்காய் விழுது சேர்த்துடலாம். கடைசியாக நம்ம எடுத்து வச்ச உருண்டையிலேருந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருந்தேன் அந்த உருண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த உருண்டை குழம்பு. அப்பளம், அதுக்கப்புறம் வடகம், ஏதாவது ஒரு கீரை பொரியல், தேங்காய் பொரியலோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு ரொம்ப சுவையான பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான பருப்பு உருண்டை குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.